முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, முஆத், மார்க்கத்துடைய அடிப்படைகளை உனக்கு சொல்லித் தர வேண்டாமா? பலா யா ரசூலல்லாஹ், கட்டாயம் சொல்லித்தாங்க. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 நேரம் தொழுவது, ஜகாத் கொடுப்பது, ஹஜ் செய்வது, ரமதானுடைய மாதம் வந்தால் நோன்பு நோற்பது என்று இஸ்லாத்துடைய ஐம்பெரும் கடமைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவரித்தார்கள். பிறகு சொன்னார்கள், இரவு தொழுகையுடைய சிறப்பு என்ன, தர்மம் செய்வதுடைய சிறப்பு என்ன என்றெல்லாம் நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு கடைசியா சொன்னாங்க, அஃபலா அதுல்லுக அலா மிலாக்கி ஸாலிக குல்லிஹி, இவ் அனைத்தினுடைய சுருக்கத்தை உனக்கு நான் சொல்லட்டுமா? லேசாக சுவர்க்கம் போற ஒரு அமலை சொல்லட்டுமா? யா ரசூலல்லாஹ், கட்டாயம் சொல்லுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நாவை வெளியிலிட்டு தன் கரத்தால் பிடித்து சொன்னார்கள், தம்லிக அலைக லிசானக், இந்த நாவை உன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள், நீ லேசா சொர்க்கம் போயிடலாம். ஒரு மனிதனுடைய நரகத்தையும் ஒரு மனிதனுடைய சுவனத்தையும் முடிவு செய்வது ஒரு ஆள்ட நாக்கு. நான் சொல்லவில்லை சகோதரர்கள் நண்பர்களே, எனது உயிருக்கு மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் நஜாத்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலே, எப்படி நான் வெற்றி பெறுவது? நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நீ இரண்டு உறுப்புகளை உன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள், அதில் முதலாவது உன்னுடைய மர்மஸ்தானம், இரண்டாவது உன்னுடைய வாய் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல் அஜ்வஃபான், அல் ஃபர்ஜு அல் ஃபம். சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் நல்லமல் செய்கிறார், நல்லமல் செய்கிறார், நல்லமல் செய்து கொண்டிருக்கிறார், செய்து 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 அவருக்கும் சுவர்க்கத்துக்கும் ஒரு ஜான் தான் இருக்கு, ஒரு ஜான். இந்த நேரத்துக்குள்ளால் அல்லாஹ் விரும்பாத ஒரு வார்த்தையை பேசி அவர் நரகத்துக்குள் நுழைந்து விடுவார். இன்னொரு மனிதன் பாவம் செய்கிறார், பாவம் செய்கிறார், பாவம் செய்து கொண்டே இருக்கிறார், அவருக்கும் நரகத்துக்கும் மத்தியில ஒரு ஜான் தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் விட்டா நரகத்துல விழுந்துருவாரு. இப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் விரும்புற ஒரு வார்த்தையை பேசி அவர் சுவர்க்கவாதியாக மாறிவிடுவார். சகோதரர்களே, நண்பர்களே, நாம் அதிகம் பேசுவதால் சோதிக்கப்பட்டிருக்கிறோம். சாப்பிடாம இருக்கலாம், ஆனா பேசாம இருக்கல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளப்பரிய குணங்களில் ஒன்று தவீலுஸ் ஸம்த், அதிகமான நேரம், நீளமான நேரம் அமைதியாக இருப்பாங்க. அதான் தான் ரிவாயத்தில் வருது, நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அதிகம் சிரிக்க வேண்டாம், நீங்கள் அதிகம் சிரிக்க வேண்டாம். ஃபஇன்ன நிச்சயமாக அதிகம் சிரிப்பது முகத்தின் ஒளியை போக்கிவிடும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு மௌத்துடைய சிந்தனை இல்லாமல் ஆக்கிவிடும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலான அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் எம்முடைய வாழ்க்கையில் யாரோடு பழக வேண்டும் என்பதை வச்சுதான் என் வாய் இருக்கு. நான் அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்கள், அன்பு நபி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வழிமுறையை பின்பற்றக்கூடியவர்களோட நான் பழகும் பொழுதெல்லாம் என் வாய் கட்டுப்பாடுக்குள்ளால் இருக்கும். நான் பேசுற வார்த்தைகளால விபரீதங்கள் உண்டாகாது. அது இல்லாம இந்த உலகத்தினுடைய பல துறைகள் இருக்கிறது சகோதரர்களே. அந்த துறையில் நாம் பேச ஆரம்பித்து விட்டால் அதனுடைய கெடுதிகளை நாமும் அனுபவிப்போம், எங்கள் குழந்தைகள் எங்கள் சமுதாயங்களும் அனுபவிப்பார்கள். வெறும் ஒரு வார்த்தை தான், ஆனால் அந்த வார்த்தையால் நாடே குழம்பி போய்விடும், சமூகமே குழம்பி போய்விடும், சமூகத்துக்கு ஒரு கெட்ட பேர் உண்டாகிவிடும். அதை விட ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யார் அல்லாஹ்வை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொண்டாரோ ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத், அவர் பேசினால் நல்லதை பேசட்டும், இல்லாவிட்டால் வாய் மூடி இருக்கட்டும்.